வாகாய் வாகாய் வாழ்கிறேன். கரெக்டாக ஒரு பன்னெண்டு கிலோமீட்ரு நேரப்பா நல்லபடியாக மலை ஏறி இறங்கிடணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. ஓகே, ஹீல்ஸ் ரைடர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கோபுரில் சார்ஜர் போட்டு ஹீல்ஸ் ரைடர் எடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு தரமான ஏர் பேண்ட் ஏறுது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுக்கணும். ஆனால் என்னோடய ஒய்ஃப் நிறுத்துன்னு வச்சிங்கன்னா கற்று கற்றுன்னு கற்றுவாங்க. மேலே சுற்றி பார்த்துட்டு வரும்போது ஜாலியாக ஒரு வீடியோ ஷூட், ஃபோட்டோ ஷூட் எல்லாமே பண்ணலாம். மலையின் குறுகிய வளைவை மெதுவாக செல்வோம். சூப்பருங்க, பொறுமையாகவே போகலாம். இப்போ இந்த கூகுள் மேப் தெரியுற மாதிரி தான் நம்ம வளைஞ்சு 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 இப்போ போகிறோம். ஆனால் சீக்கிரமாக மலை ஏறணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தான். சுரந்தர் பிச்சை வந்து கூகுள் மேப் எட்டு நாற்பத்தி ஆறுக்கு மேலே போய்டும்னு சொல்லிட்டு காமிக்குது. இப்போ கிளம்பி பார்த்தீங்கன்னா எட்டு இருபத்தி நாலு, எட்டு நாற்பத்தி ஆறுக்கு மேலே ரீச் ஆகிடும்னு காட்டுது. ஓகே ஓகே, அமேசான் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இடத்துல தாங்க வண்டி வளர்த்துறதுக்கு எனக்கு சூப்பராக பிடிக்கும். இது ரெண்டாவது வளைவு. மங்கயம் பதினஞ்சு கிலோமீட்டர். ஓகே ஓகே, நம்ம கடைசியாக பண்ண வால்பாறை விட இது சின்ன மலை தான், அது சூப்பராக இருந்தது. இது சின்ன மலை தான், பாறைகள் சரியும் பகுதி கவனமாக செல்லுவோம். ஓகே ஓகே, வண்டி வரப்போகுது. ஃப்ரண்ட்டில் போகிறது நமக்கு நல்லது. ஆனால் எந்த வண்டி வரதுக்கு முன்னாடி ஏறிடணும். ஆனால் என்ன ஏறிக்கிறேண்ணா. ஏங்க இப்போ தாங்க ரெண்டு ஏர் பேண்ட் வரல. இதுங்காட்டி பார்த்தீங்களா எவ்வளோ வியூ சூப்பராக இருக்குது பாருங்களேன். மாம்சே மச்சான் இங்கே என்னடா பண்ணுற? டேய் டேய் டேய், வா சூப்பர் வியூ பாயிண்ட். வண்டி ஏறுதா, அருமையாக இருக்குது.
View பாயிண்ட்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குது. மச்சான் எங்கே போனாலும் உன் தொல்லை தாங்க முடியலடா. பாய் பாய் மச்சான், பாய் மச்சான், பாய். எங்கே போனாலும் நம்ம மச்சான்ஸ் இருக்காங்க. இளங்கோ வளைவு நாலாவது ஏர்பேண்ட் எச்சரிக்கை, மலை சரிவு கவனமாக செல்லுவோம். ம் சூப்பர். ரைடர்ஸ் அங்கே நிற்கிறாங்க பாருங்க. அவங்க அநேகமாக வீடியோ ஷூட் பண்ணாங்களா இல்லை ஃபோன் பேசுகிறாங்களான்னு தெரியல. ஓ பங்கமாக இருக்காங்க. நம்ம தாங்க நம்ம தாங்க பாட்டு மாரி இருக்கோம், நூபு மாரி. அவங்களாம் சூப்பராக இருக்காங்க பாருங்க. எல்லாமே பக்காவாக இருக்குது. நம்மளாலனா அசை நான் வாழ்கிறாங்க, நம்ம தாங்க வாழ்கிறோங்க. ரொம்ப
பிஸ்கெட் குரங்கு உங்களுக்கு அங்க நிறுத்துங்க எங்கன்னா.
ஒரு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த உலகம் அழியும் தோடா, அதனால் வரும் முன்னே உன்னை வென்று முடிப்பேன் மாடா, தனி ஒருவன் நினைத்து விட்டான். நம்ம இந்த சைடு தான் போகணும், அந்த சைடு போகக்கூடாது. ஏன்னா வண்டி வர சைடு அது. ஓகே ஓகேங்களா, அதனால இந்த சைடு மட்டும் தான் போகணும். இப்போ கோப்ரோ டென்னில் வந்து எனக்கு ஹீரோ கோப்ரோ ஹீரோ டென்னில் வந்து சூப்பராக வியூ தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா ஹெல்மெட்டே மாற்றியாச்சு. ஒரு ஒரு டைமாக நான் மிஸ்டேக் பண்ணுறது எல்லாத்தையும் நான் மாற்றிட்டே வரேன். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மறக்காமல். காது அடைச்ச மாதிரியே இருக்குது எனக்கு, அந்த ஃபீல் ஆகுது. நான் பேசுறது லோவாக கேட்குற மாதிரி எனக்கே ஃபீல் ஆகுது. காய்ஸ், நீங்கள் யார் யாரெல்லாம் ஏலகிரி வந்து சுற்றி பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க காய்ஸ்.
கபிலர் வளைவு பத்தில் அஞ்சு வளைவு வந்திருக்கோம் அதான் நினைக்கிறேன். பார்த்தீங்களா, ஆப்போசிட்லேயே வண்டி வரும். அதனால நாம இந்த சைடு மட்டுமே போகணும். ஓகேங்களா? இதெல்லாம் வின்டர் சீசனில் வந்தீங்கன்னா இந்த டைமு சில்லாக இருக்கும். சம்மர் டைமில் அந்தளவுக்கு எனக்கு ஃபீல் ஆகலை, நார்மலாக ஓட்டுற மாதிரி தான் இருக்கும் வண்டி. ஆனால் கொஞ்சம் வழி விட்றா, நான் போயிடுறேன். சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. வா, அமேசான் காட்டு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க வியூலாம். இதெல்லாம் பார்த்துட்டு பின்னாடி பில்லியன் ரைடர்லாம் இதெல்லாம் பார்த்துட்டு அழகாக ரசிச்சுன்னு வரலாம். ஆனால் என்னோடய ஒய்ஃப் இருக்காங்களே, அவங்க ரசிக்கலாம். நம்ம ரசிக்கிற ஆள். ஆனால் நம்ம பைக் ட்ராவல் பண்ணுறோம், நம்ம ரோட்டை மட்டும் தான் பார்க்க முடியுது. ஏதோ சைடில் அப்படியே போகும்போதே பார்க்கலாம், அவ்வளோதான்.
அது குறைஞ்சி இருக்காங்க. நிற்கிறீங்க, முன்னாடியே நிற்கிறீங்க, எல்லாம் படுத்துரும்.
ஏதோ ஒன்று நடக்க போகுது இப்போ சேஷ்டை. என்னோடய ஒய்ஃப் பண்ணுறது இதெல்லாம், நான் பண்ணுறது இல்லை. ஏன்னா அங்கே போர்டு தெளிவாக போட்டிருக்கு,
என்ன அவங்க போயிட்டு இருக்காங்க, சண்டை போட்டுப்பாங்க.
அங்கே போர்டு தெளிவாக போட்டிருக்கு.
போக போக டக்குன்னு
அது பைத்தியம்,
தூக்கி அடிக்கல அப்படியே
அது எங்கன்னா வந்து வாங்கி அழகாக சாப்பிட்ருக்கோம்.
ஒரு இடத்து சாப்பிட்றாரு.
மச்சான் என்ன மச்சான் பண்ணுற? டேய் அடா பாய்களா, அல்டிமேட்டாக இருக்கு பாருங்க. வாகாய் வாகாய் வாழ்கிறேன். ஏய் ஃபோட்டோ எடுக்கணும் இந்த இடத்துலலாம். ஏய் இந்த இடத்துல நிறுத்தி ஃபோட்டோ எடுக்கணும்டி. பைக்கு நிறுத்தலாமா இல்லையான்னு தெரியல. பட் இருந்தாலும் இந்த டூரிஸ்டில் கீழே தான் ரெண்டு பைக் ட்ராவலர் இருந்தாங்க, மேலே யாரும் நிறுத்தலை. ஆனால் இது ரொம்ப எனக்கு ஆசை ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு மறக்காமல் இப்போ நம்ம ஃபோட்டோ எடுக்கணும். ஆ போக போக ஜில்லுன்னு காற்று வருது. மேலே கிளைமேட் எப்படி இருக்குன்னு தெரியல.
காரி வளைவு. ஏய் திவ்யா, ஃபோட்டோ எடுக்கணும் திவ்யா.
திவ்யா போ திவ்யா.
ஏய் அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்தா சூப்பராக இருக்கும்.
வேணாம் திவ்யா,
நம்ம ஈவினிங் வரத்துக்கு லேட் ஆகிடுமே.
அதெல்லாம் வந்து வீடியோலாம் தெரிஞ்சது நல்லா.
நான் நான் இருக்கணும்ல, வீடியோவில் தெரியும் தான். பார்த்தீங்களா, என்னோடய ஒய்ஃப் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எதுக்குமே சப்போர்ட் பண்ணல. நம்ம தான் நம்மளே தான் பார்த்துட்ருக்குறோம். வேறு என்ன பண்ணுறது? எனக்கு வந்து லைஃப் பார்ட்னராக வந்து அவங்க தான்.
காட்டுங்க ஃபுல்லாக அந்த வாழைப்பழம் தரும்.
குரங்கு எதுனா திருடி எடுத்துகிட்டு வந்து வச்சிச்சா? நம்ம கீழே இருந்து பார்க்குறப்போ அந்த மேலே பைக் போகிறதுல எதுவுமே தெரியல. ஆனால் இங்கேருந்து பார்க்குறப்போ கீழே எல்லாமே பளிச்சுன்னு தெரியுது. வா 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 அச்சு நொறுக்கினார் பாரு. அவ்வளோ பெரிய பஸ்ஸு, எவ்வளோ ஸ்பீடுறா அப்பா. ஓகே, மேலே போக போக கொஞ்சம் சில்னஸ்னால் வருது காற்று. இந்த ட்ரீ எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க, சூப்பராக அழகாக இருக்கும். ஹீல்ஸ் ரைடு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எனக்கு பிடிக்கும் ஆக்சுவலாக. நான் ரொம்ப லைக் பண்ணுறது ஹீல்ஸு தான். மலையில் வண்டி ஓட்டுறதுனா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எனக்குன்றதில்ல, பைக் ரைடர்ஸ் எல்லாருக்குமே மலையில் ஓட்டுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் அட்டாங்க சார், நான் பின்னாடி போயிடுறேன். இன்னும் nine minute four point nine kilometre Yelagiri. ஆ கீழே இருந்து பார்த்துக்க, இது மட்டும் தெரிஞ்சுது, ஒயிட்டாக தெரிஞ்சுது, இதுதான் நினைக்கிறேன். ஓகே, இது மட்டும் தெரிஞ்சுது, கண்டிப்பாக இது தெரிஞ்சுது.
ஐயோ, நான் இவ்வளோ பேர் வண்டி வச்சு ஹீல்ஸ் ஓட்டுன்னு வர பயமே இல்லாமல், அதான் பயமே இல்லாமல் அவ்வளோ பேர் வச்சு.